Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து பீக்கங்காய் தோலில் சட்னி செய்யறது பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பீக்கங்காயோட தோல் செதுக்கி வச்சிருக்கிறேன். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி துருவி வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் எடுத்திருக்கிறேன். நான் அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கிறேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். அதே உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். புளி எடுத்துக்கங்க. உப்பு தேவையான அளவு. புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கங்க. இது வறுக்கிறதுக்கு எண்ணெய் நான் நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. கருகாப்புல ரெண்டு இருக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்க இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி செய்யறதுக்கு அடுப்புல சட்டி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாதி எண்ணெய் இப்போ ஊற்றிக்கலாம் வரமிளகா வறுக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்ச உடனே இதுல வரமிளகா போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதுல வரமிளகாய் போட்டுக்கலாம். பாருங்க, மிளகாய் நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்து நீங்க அரைக்கிற மிக்சி ஜார்ல மாத்திக்கங்க, இல்லாட்டினா ஒரு தட்டத்துல மாத்திக்கங்க. அதே எண்ணெயில பீக்கங்காய் தோலை போட்டுடலாம். நான் வந்து ஒரு பீக்கங்காயோட தோல் போட்டிருக்கிறேன். இது நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, நம்ம பீக்கங்காய் தோல் இப்படி வணங்கி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வணங்கணும். இது வந்து நான் வந்து இந்த சட்னி பீக்கங்காய் தோல்ல செய்யறேன். இது வந்து என்னோட கார்டன்ல இருந்து ஃப்ரெஷ்ஷா பொறிச்சு மருந்தடிக்காத பீக்கங்காங்கிறதுனால தோல் சீவி வச்சு நான் சட்னிக்கு போடுறேன் நான். இதே நீங்க வந்து கடையில வாங்குற பீக்கங்காயில மருந்து அடிச்சிருப்பாங்க அது. அதனால நீங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதை தோல் போடுங்க. இல்லை அப்படின்னா தோல் சீவி போட்டு உள்ள இருக்கிற பீக்கங்காவை போட்டு வேணாலும் இந்த மாதிரி சட்னி அரைச்சிக்கலாம், நல்லா இருக்கும். இது வந்து இந்த பீக்கங்காய் தோல்ல செய்யறது பழைய காலத்துல நம்ம பெரியவங்க எல்லாம் பண்ணுனாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபுட்டை வந்து எதுவுமே வேஸ்ட் பண்ணாம இந்த பீக்கங்காய் தோல்லையும் ஒரு சத்து இருக்குது, அந்த சத்து நம்ம உடம்புக்கு கிடைக்கணுங்கிறதுக்கு வேண்டி பண்ணுனாங்க. அப்பெல்லாம் வந்து மருந்துக இல்லை, அதனால அப்படி பண்ணுனாங்க. இப்ப எல்லாமே மருந்து கடிச்சதுதான் நம்மளுக்கு வருது. இது வந்து எனக்கு மருந்து அடிக்காத காய், நாட்டு பீக்கங்காய்ங்கிறதுனால நான் அந்த தொப்பை போட்டு இப்ப சட்னி செய்யறேன். நீங்க வந்து முழுக்காயே போட்டுக்கோங்க. பாருங்க, இப்ப நம்ம பீக்கங்காய் தோல் நல்லா வணங்கிருச்சு. இப்ப இதை எடுத்துக்கலாம். எடுத்து ஜார்லயோ தட்டத்துலயோ மாத்திக்கோங்க. நான் ஜார்ல மாத்திக்கிறேன். இப்போ பீக்கங்காய் தோல் எடுத்துட்டேன் நானு. இப்ப அதே எண்ணெயில உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வறுக்கட்டும். இது வறுத்ததுக்கு அப்புறமா கூட கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்து பருப்பு ஒரு அளவுக்கு வறுத்துருச்சு. இப்ப வந்து கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். எடுத்து வச்சு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கிறேன் நான். கடலைப்பருப்பு நல்லா செவந்துடணும். செவக்க வறுத்துக்கலாம்.
பாருங்க, கடலைப்பருப்பு வறுத்தாச்சு, செவந்துருச்சு. இப்போ எடுத்து வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் அப்படியே மொட்டு மொட்டா தொளிச்சு சேர்த்து இருக்கிறேன் கொஞ்சமா. வெங்காயம் வணங்கிடுச்சு, இந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த டைம்ல எடுத்து வச்சிருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்து வச்சிருக்கிறேன் புளி. அந்த புளியை இப்படி பொடி பொடியா கிள்ளி போட்டுக்கோங்க. அப்பதான் அதுவும் கொஞ்சம் வ வறுபட்டுக்கும். ம் இப்ப வறுத்தரலாம். இந்த தேங்காயும் வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்க. இப்ப நம்ம தேங்காய் நல்லா வறுத்துருச்சு பாருங்க, வறுத்தாச்சு, இந்த மாதிரி இருக்குது. இப்ப வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல மாத்தி அரைச்சிக்கலாம். இப்ப ஆற வைக்கலாம், கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் காட்டுறேன் பாருங்க. நம்ம வறுத்து வச்சது ஆறிடுச்சு. இப்ப வந்து மிக்சி ஜார்ல மாத்தி அரைச்சிக்கலாம். பாருங்க, இப்ப மிக்சி ஜார்ல மாத்திட்டோம். இப்ப இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. நான் வந்து கல் உப்பு போடுறேன், இவ்வளோ போடுறேன், பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிடலாம், அதையா அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்க. ஈஸியான பீர்க்கங்காய் தோல் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது என்னோட ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்கிறேன் நான். இதுவும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. அப்புறமா இது வந்து நான் பீக்கங்காய் தோலில் செஞ்சுருக்கிறேன். இப்போ வர்ற பீக்கங்காயிலெல்லாம் வந்து மருந்து அடிச்சு தான் வருது. அதனால நீங்கள் பீக்கங்காய் தோலில் செய்யாதீங்க. இந்த தோலுக்கு போடுற இடத்துல பீக்கங்காவை சின்னதாக கட் பண்ணி வணக்கி விட்டு பண்ணுங்க. எண்ணெயில் வணக்கி பண்ணீங்கன்னா இதே டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை எங்ககிட்ட பீக்கங்காய் வந்து மருந்தடிக்காத பீக்கங்காய் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அதை வந்து நீங்கள் தோல் எடுத்து அந்த தோலில் இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.